Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் வந்து வந்திருக்கு. அந்த கேஸில் வந்து வாடகை சம்மந்தமான, அதாவது அனுபவ பாத்தியம் சம்மந்தமான ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு நபர் வந்து வாடகைக்கு ஒரு கடையில் வந்து வாடகைக்கு வந்து இருந்திருக்காரு. அது வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துலேருந்து இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. அவர் இந்த வாடகைக்கு விட்ட நபர் வந்து இறந்துட்டார். இப்போ வந்து என்னென்னா, அந்த வாடகைக்கு விட்ட நபரோட வாரிசு, அதாவது ஒரு லேடி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு இந்த கடை காலி பண்ணி கொடுங்க, இந்த கடையை நானே யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு அந்த வாடகை கொடுத்த நபர்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லை இது ரொம்ப வருஷமாக வந்து எனக்கு எங்களோட வாடகையும் வாங்கலை, அதனால வந்து இந்த கடை எனக்கு தான் சொந்தம், அது நான் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே நீங்கள் இதை கண்டுக்கவே இல்லை, அதனால வந்து இந்த இடம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கீழமை நீதிமன்றங்களில் வந்து ஒரு சிவில் கேஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த சிவில் கேஸ் போட்டதில் வந்து Anubhava Pathiyam பன்னெண்டு வருஷமாக வந்து இருந்திருக்காரு, நீங்கள் யாருமே வந்து அதை கண்டுக்கலை அப்படிங்கிறதுனால அந்த இடம் வந்து அவருக்கு தான் சொந்தம்னு தீர்ப்பு வந்திருக்கு. உடனே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த உரிமையாளர் அந்த பெண் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து விசாரிச்சுட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பன்னெண்டு வருஷம் அனுபவிச்சா அது அனுபவ பாத்தியம் கொண்டாடலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு சில ரூல்ஸுக்கு மட்டும்தான் வந்து செல்லுபடியாகும், இந்த கேஸில் அது வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு நபர் வந்து வாடகைக்கு வர்றோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாவே அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அனுபவ பாத்தியத்துக்கு கீழே வந்து வராது, அவர் வந்து வாடகைக்குதாரர் தான் அப்படின்னு வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதாவது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, ஐம்பது வருஷம் ஆனாலும் சரி, ஒரு நூறு வருஷம் ஆனாலும் வாடகைக்கு விட்ட நபர் வாடகைக்கு விட்டவங்க தான், வாடகைக்கு வந்த நபர் வாடகைக்கு வந்த நபர் தான். ஸோ அவங்க வந்து அனுபவ பாத்தியம் வந்து கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதெல்லாம் வந்து பொது சொத்தாக இருக்கோ இல்லை வந்து எதெல்லாம் வந்து கேட்பாரட்டு இருக்கோ அவங்கள தான் வந்து நம்ம அனுபவ பாத்தியம் கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பன்னெண்டு வருஷம் வந்து ஒரு இடத்த அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அது இன்னொருத்தரோட சொத்தாக இருக்குது, அதுக்கு வந்து எந்த ப்ரூஃபுமே இல்லை, ஆனால் வந்து அவங்க வந்து நம்ம வாடகைக்கு போனதுக்கு ப்ரூஃப் இல்லை, வாடகை கொடுத்ததுக்கு ப்ரூஃப் இல்லை அப்படின்னாலும் அந்த சொத்து வந்து இன்னொருத்தருடையது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அதை அனுபவ பாத்தியம் கண்டிப்பாக வந்து கொண்டாட முடியாது அப்படிங்கிறதான் வந்து இந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பன்னெண்டு வருஷம் வந்து ஏன் வந்து அந்த வாடகையை வசூலிக்கலை அப்படிங்கிறதான் வந்து இப்போ கேஸாக இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த பன்னெண்டு வருஷம் நீங்கள் வாடகை கொடுக்காம இருக்கேன்னு நீங்களே சொல்லிட்டீங்க, அதுக்கும் சேர்த்து வாடகை பணத்தையும் சேர்த்து வந்து நீங்கள் உரிமையாளருக்கு கொடுக்கணும், மூணு மாதத்தில் வந்து அந்த கடையை காலி பண்ணி தரணும் அப்படின்னு தீர்ப்பு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போது கீழமை நீதிமன்றங்களில் ஒரு சில இடத்துல வந்து தவறான ஒரு சில கருத்துக்களை மட்டும் வச்சு ஒரு சில செக்ஷன்ஸை மட்டும் வச்சு இதை வந்து தீர்ப்பு வழங்குறாங்க. பட் என்னென்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சில தீர்ப்புகள் வந்து என்னென்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கரெக்டான ஒரு தீர்ப்பை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ அப்போது நம்ம இந்த மாதிரி வந்து ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா சிவில் கேஸில் வர்றப்போ இந்த மாதிரி தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி தான் நம்ம வந்து ஃபைல் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அப்போது நம்ம வந்து பன்னெண்டு வருஷம் வந்து ஒருத்தர் வாடகைக்கு இருக்காரு அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அனுபவ பாத்தியம் கொண்டாருன்னு சொன்னீங்க அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக வந்து மறுத்துடலாம். ஸோ அதை வந்து நீங்கள் எந்த பிரச்சனையுமே கிடையாது, கோர்ட்டில் போனீங்க அப்படின்னா உங்கள் பக்கம் தான் தீர்ப்பாகும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வாடகைக்கு விடுறீங்க அப்படிங்கிறப்போ ஒரு அக்ரிமெண்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எழுதி வாங்கிக்கணும். ஸோ அக்ரிமெண்ட் இல்லாத வாடகைக்கு விட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து கொண்டு போகிறதுக்கு இது இருக்குது. ஸோ அதாவது இப்போ வந்து கண்டிப்பாக உங்கள் பேரில் தான் வந்து கேஸ் வந்து உங்கள் உங்கள் பக்கம் தான் தீர்ப்பாகும். இருந்தாலும் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு இதுக்கு போகிறக்கே வந்து நம்ம விட வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த நபர் வந்து வாடகைக்கு இருந்த நபர் வந்து கோர்ட்டில் கேஸுக்கே போக மாட்டார். ஏன்னா அவர் அக்ரிமெண்ட் இருக்குது, அதை வச்சே வந்து நீங்கள் கோர்ட்டில் நீங்கள் வக்கீல்கிட்ட போனீங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க, இந்த கேஸ் ஜெயிக்காதுங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை வந்து நம்ம இந்த சூட் வந்து போட முடியாது அப்படின்னே வந்து சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு வாடகைக்கு விடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்ரிமெண்ட்டோட வந்து வாடகைக்கு விடுங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.